வணக்கம் உறவுகளே. இன்றைக்கும் ஒரு அருமையான ஒரு சமையல் காணொளி தான். இன்றைக்கு என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலே எங்களோட தோட்டத்தில் இருக்கக்கூடிய மரக்கறிகளை வச்சு ஒரு உப்புமா தான் நாங்கள் செய்து காட்ட போகிறோம். இலகுவாக செய்யக்கூடிய ஒரு உப்புமா தானே. அது எங்களுடைய இரவு சாப்பாடு தானே. இப்போ மாலை நேரத்தில் நாங்கள் அதை செய்ய போகிறோம்.
ஓ.
உண்மையிலே சின்னாக்கள்லேருந்து பெரியாக்கள் மட்டும் உண்மையிலேயே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு உணவு தான்.
நீங்கள் வேணும்னா விடியவும் செய்து
நீங்கள் காலையிலையும் செய்து கொள்ளலாம்.
அதுதான்.
எங்களுக்கு இப்போ பின்னேரத்தில் தான் நாங்கள் இப்போ எங்களுடைய இரவு சாப்பாடை நாங்கள் செய்ய போகிறோம். என்ன
எங்களுக்கு இன்றைக்கு பின்னேரம் தான் செய்து காட்டுறதுக்கு நேரம் இருந்தது.
உண்மையிலேயும் தான்.
ஓ, இன்றைக்கு லீவு நாள், இப்போ நிறைய வேலை இருந்தது. அதெல்லாம் செய்து போட்டு பின்னேரம் தான் செய்து காட்டுறோம்.
அப்படியே நாங்கள் காணொளிக்கு போகிறதுக்கு முன்னுக்கு
எங்களோட சேனலை நீங்கள் முதல் முதலாக பார்க்குறதா இருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எங்களோட சேனலை பாருங்க. நாங்கள் இந்த எங்களோட இயற்கையோடு இணைஞ்சதான் இந்த வீடியோ. நாங்கள் இந்த வீடியோ போட்டுக்கொண்டே இருப்போம்.
ஓ, போட்டுக்கொண்டே இருப்போம். அப்படியே நாங்கள் காணொளி
காணொளிக்கு போவோம். இன்றைக்கு நாங்கள் உங்களுக்கு செய்து காட்ட போகிறது இலகுவாக செய்யக்கூடிய உப்புமா. உப்புமா செய்கிறதுக்கு பாருங்க என்னென்ன மரக்கறி எடுத்து வச்சிருக்கிறோம். உருளைக்கிழங்கு, லீக்ஸ், மிளகாய், கத்தரிக்காய், வெங்காயம், வாழைக்காய், கரட், அதோட ஊர்கோழி முட்டை.
எங்கட முட்டை என்ன?
ஓ, எங்களை விட்ட முட்டை எடுத்து வச்சிருக்கிறோம். இந்த மரக்கறியெல்லாம் வெட்டக்கு முதல் நாங்கள் ரவையை வறுத்து எடுப்போம். என்ன நாங்கள் அரை கிலோ ரவை தான் எடுத்து வச்சிருக்கிறோம். நாங்கள் ரவையை அரிச்சு எடுத்து வச்சிருக்கிறோம். நீங்கள் கடையில் வேண்டிய உண்மையாக அதுக்கு புழு, பூச்சி, வண்டுகள் எல்லாம் இருக்கும். அதால் நாங்கள் நல்ல வடிவாக அரிச்சு எடுத்து வச்சிருக்கிறோம். இதை நாங்கள் வறுத்தெடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சட்டி நல்லா சூடேறிட்டு நாங்கள் ரவையை வறுப்போம். ரவை வறுக்க அடுப்பு நல்லா எரியக்கூடாது, எல்லாம் டப்பான் கருகிரும். அதால் அடுப்பை குறைச்சி விட்டுருக்குறோம் பாருங்க. பொன்னிறமாக வரும் வரைக்கும் நாங்கள் நல்ல வடிவாக வறுப்போம் ரவையை.
அடிக்கடி கிண்டி கொண்டிருக்கணும்.
ஓ, இல்லாட்டி கருகிரும், அப்படி எரிஞ்சு போகும். எங்களுக்கு ரவை நல்ல வடிவாக பொன்னிறமாக வந்துட்டு பாருங்க. வரப்பட்டு நாங்கள் இதை இறக்குவோம். பார்த்தீங்களா இப்படி வந்துட்டு நாங்கள் ரவையெல்லாம் வறுத்து வச்சுட்டோம். இப்போ மரக்கறியெல்லாம் இது பாருங்க, கரெக்டெல்லாம் சீவி எடுத்துட்டோம். உருளைக்கிழங்கெல்லாம் இது இருக்கா நல்ல வடிவாக தண்ணியில் கழுவுவோம். கழுவி போட்டு வெட்டுவோம் நாங்கள். லீக்ஸ் எல்லாம் நாங்கள் கணக்கு எடுக்கல என்ன கூடிட்டோம் எங்களுக்கு. அதால் இதை மட்டும் தான் எடுத்துருக்குறோம்.
இப்படியே நாங்கள் கழுவி எடுத்த எல்லாத்தையும் பொரிக்கிற அளவுக்கு சின்ன சின்னனா வெட்டி எடுப்போம் நாங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கத்தரிக்காயை ஒரு அளவான தண்ணிக்கு தான் வெட்டி போட்டிருக்கிறோம். இதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கொள்வோம். என்னால் அந்த கத்திரிக்காய் அந்த கயர் வந்து உப்பு போடாட்டி அந்த கருப்பாக இருக்கும் கத்திரிக்காய். அதை விட உப்பில் போட்டால் கொஞ்சம் சாஃப்டாக வரும் கத்திரிக்காய். இப்படி எடுத்து பொரிக்க நல்ல கணக்காக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எண்ணெய் நல்லா சூடேறிட்டு நாங்கள் கத்திரிக்காய் பொரிப்போம். நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற எல்லா மரக்கறியையும் தனித்தனியாக பொரிச்செடுப்போம். இப்படியே நாங்கள் எல்லா மரக்கறியையும் ஒண்டா பொரிச்செடுக்க இயலாது. ஏனென்றால் இப்போ கத்தரிக்காயோட உருளைக்கிழங்கு போட்டால் உருளைக்கிழங்கு பொரிய லேட் ஆகும். அதால தான் நாங்கள் தனித்தனியாக பொரிச்செடுக்க போகிறோம். பார்த்தீங்கன்னா நல்ல வடிவாக எங்களுக்கு கத்திரிக்காய் பொரிஞ்சிட்டு இறக்கி எடுப்போம். என்ன போட எப்படி சத்தம் கேட்குது? இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்களோட காணியை உழுது விட்டுருக்குறோம். என்ன கச்சான் போடுறதுக்கு ஏற்கனவே கொஞ்சம் போட்டுருக்குறோம்.
கச்சான்
அப்போ திருப்பியும் இன்னொருக்கா போட போகிறோம் இதுக்குள்ள. அதால் உழுது விட்டுருக்குறோம். வடிவா பாருங்க, இதுதான் பார்த்து கட்டணும். பார்த்தீங்கன்னா எங்களோட பப்பாசி மரத்தில் பப்பாசிக்காய் எல்லாம் என்ன நிறத்து இருக்குது.
நிறத்து கொண்டு வந்துட்டு இதை குரங்கு விடாது.
உண்மையாக குரங்கு
அப்படியே காவி கொண்டே போயிரும் ஒரு ஒரு பப்பாசி காய்.
ஜம்பு மரத்தில் உள்ள ஜம்பு காயெல்லாம் பிடுங்கி சாப்பிட்டுட்டினா குரங்கு பிள்ளையாக்கள். இப்போ நாங்கள் இதை பப்பாசி
எங்களுக்கு இது இப்போ நிறத்து கொண்டு வந்துட்டேனே.
பிடுங்கி எடுப்போமா?
அப்போ பிடுங்கி வைப்போம் நாங்களே.
ம் டடைங் பிடுங்கிட்டேன்.
அப்போ பிடிங்கொண்டு அப்படியே வைப்போம் நாங்கள்.
ம்.
வச்சு போட்டால் அப்படியே சமைக்கிற காணொலிக்கு போவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எல்லா மரக்கறியும் பொரிச்சு எடுத்துட்டோம். பொரிச்செடுத்து எல்லாத்தையும் ஒன்றா தான் சேர்த்து வச்சிருக்கிறோம் என்ன.
ம் ம்
இனி நாங்கள் உப்புமா தான் கிண்ட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் முட்டையெல்லாம் உடைச்சி ஒரு பாத்திரத்துக்கு எடுத்து வச்சுக்கிறோம் என்ன.
ம்
இதுக்கு அளவாக உப்பு தான் சேர்த்துக்கொள்ள போகிறோம், தூள் உப்பு. இது நல்லபடியாக அப்படி அடிப்பேன். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எண்ணெய் நல்லா, நான் கணக்கு எண்ணெய் விட இல்லை, ஒரு கொஞ்சம் எண்ணெய் தான் விட்டுருக்குறோம். வறுத்து தான் எடுக்க போகிறோம் முட்டையை. இப்படி நல்லா கிண்டுவோம். இதுக்கு நாங்கள் கருவேப்பமில்லை சேர்த்துக்கொள்ளுவோம். இப்படியே நாங்கள் இதுக்கு கடுகு சேர்த்துக்கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு நல்லபடியாக முட்டை வறுபட்டுட்டேனே, அப்படி எடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் பால் தான் விட்டு நல்ல வடிவாக காய்ச்ச போகிறோம். அதுவும் தேங்காய் பால். அளவாக நாங்கள் தூளுப்பு சேர்த்துக்கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் மஞ்சள் தான் சேர்த்துக்கொள்ள போகிறோம். கணக்க போடக்கூடாது, ஒரு அளவாக போட்டுக்கொள்ளணும். இப்படியே நல்ல வடிவாக பால் நல்லா சூடு வரும் வரைக்கும் நல்ல வடிவாக அப்படியே காய்ச்சுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு பால் நல்லா கொதிச்சுட்டேனே இந்த தேங்காய் பால்.
ம்
இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம், பொரித்து வச்சிருக்கிற அவ்வளோ மரக்கறியும் இதுக்கு போடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா மரக்கறியெல்லாம் போட்டுட்டோம். இனி வறுத்து வச்சுக்கிற முட்டையை சேர்த்துக்கொள்வோம். இனி நாங்கள் ஏற்கனவே வறுத்து எடுத்து வச்சுக்கிற ரவையை தான் போட போகிறோம். இப்படியே நல்லா கிண்டுவோம். ஆனால் சில பேர் தேங்காய் பாலில் ரவை உப்புமா செய்கிறே இல்லை, தண்ணி தான் விட்டு தான் செய்கிறதே. நாங்கள் தேங்காய் பால் தான் இன்றைக்கு செய்து காட்டுறோம் உங்களுக்கு. நாங்கள் வளமையாக தேங்காய் பால் விட்டு தான் செய்கிறோம். நான் எங்களுக்கு அடுப்பு நல்லா எரியக்கூடாதானே? ஒரு அளவாக அடுப்பு எரிஞ்சால் தான் நல்ல அளவாக அவிஞ்சு வரும் ரவை. எங்களுக்கு உப்புமா ரெடி ஏனே. ரவையெல்லாம் அவிஞ்சு எல்லாம் நல்லா கணக்காக வந்திருக்கு. நாங்கள் இனி இறக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இதுக்குள்ளே போட்ட மிரக்கறி எல்லாம் நல்ல வடிவாக ரவையோட சேர்ந்து நல்ல வடிவாக அவிஞ்சிருக்கேன். உப்புமா எங்களுக்கு ரெடியாக வந்துட்டு. தம்பி தான் சாப்பிட்டு காட்ட போகிறாரு என்ன? தம்பி தான் சாப்பிட்டு சொல்லுவோம் எப்படி இருக்குன்னு.
சாப்பிடுவோம் மேடம், பொழுதுபாட்டு கொண்டு வந்துட்டேன் எங்களுக்கு.
இருண்டு கொண்டு வந்துட்டு.
அப்போ நான் என்ன சாப்பிட்டு பார்ப்போம் மேடம்.
தம்பி எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க.
அப்போ நாங்கள் ஒரு உப்புமா கிண்டி எடுத்துட்டோம் மேடம். சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. சுடுவது, கையை வைக்கலாம் இருக்கு.
அதோட இருண்டல்லோ போகுது, இருண்டு கொண்டு போகுதல்லோ.
அதானே.
அதான்.
சுடுவது சரியா. உண்மையிலே இந்த மரக்கறி எல்லாம் தரமான முறையில் பொரிஞ்சிருக்கு. உண்மையிலே நல்லா தான் இருக்கு, சொல்ல வார்த்தைகளே இல்லை.
சொல்லி சொல்லி சாப்பிடுங்க என்ன தம்பி அப்படியே.
நீங்கள் முட்டையும் சேர்த்து கொள்ளலாம், முட்டையை விட்டுட்டு தனியாக
ஓ, மரக்கறியிலையும் சேர்த்து கொள்ளலாம்.
நாங்கள் எங்களுக்கு நாங்கள்
ஓ, எங்களோட வீட்டை முட்டை இருந்தபடியாக நாங்கள் சேர்த்துக்கொண்டோம் நாங்கள்.
நல்லா தான் இருக்கு. சாப்பிட சாப்பிட உண்மையாக சாப்பிடணும் போல இருக்கு. சின்ன பிள்ளைகள்லாம் வடிவாக விரும்பி சாப்பிடுங்க.
அதான் உரைப்பு நாங்கள் கூட போடல தானே. உண்மையாக வெயில் காலம், உரைப்பு கூட சாப்பிடவும் மேலாது. நாங்கள் உரைப்பை கொஞ்சம் கூட சாப்பிட்றத தவிர்த்து கொள்ளணும். ஏன்னா வெயில் காலம் தானே.
சேர்த்து செய்தோம்னா நல்ல ஒரு சுவையாக இருக்கு. இலகுவாக செய்யலாம். கணக்கு நேரம் பிடிக்காதானே?
கொஞ்சம் நேரம் தான். மரக்கறி வெட்டி பொரிச்சா சரி, உப்புமா கிண்டினாக்க சமன்.
அதான். எங்களுக்கு பார்த்தீங்கன்னா இருண்டு கொண்டு வந்துட்டு தானே?
நல்லா இருண்டு கொண்டு வந்துட்டு.
அப்போ நாங்கள் இந்த காணொலியை
இதோட முடிச்சு கொள்வோம். நாங்கள் மீண்டும் அடுத்த காணொளியில சந்திப்போம் உங்களை. நன்றி, பாய் பாய்.